எங்கே போகின்றீர் மம்பட்டியுடன்? ஓகே, அப்போ முன்னுக்கு வந்து பூக்கடை நட போகிறோம். முன்னுக்கு அந்த இதெல்லாம் ஓகே. அப்போ நாங்கள் முன்னுக்கு வந்து இதுகளை நட போகிறோம். செய்ய போகிறோம். கோழியாசோடு நிற்குது.
கோழியாஸ் வந்து விதை இருக்குதானே?
ஆ. இது ஸ்ரீலங்கால அப்படியே இதாண்டிட்டு மேலால நுள்ளிட்டு
எங்கட வீட்டை நிறைய எனக்கு.
ஒப்பு இருக்கணும். அப்படி அந்த பாருங்க.
5 அடியும் 4 அங்குலமும் இருக்குது இது.
எந்தளா பெரிய புடலங்காண்டு பாருங்க. ஆனால் இது இன்னும் முத்தும் விட்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கரங்க இருக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய தோட்டத்தின் தற்போதைய நிலை பாருங்க. புடலங்காய் எல்லாம் நிறைய காய்ச்சிட்டு அதோட வந்து வெள்ளரி பழம் அண்டு நிறைய புது மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதில் புடலங்காய் வந்து முதல் ரெண்டு காய் தான் இருந்தால் அப்போ நான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, புடலங்காய் இவ்வளோ காய்ச்சிட்டு இது வந்து நாங்கள் நேற்று பிடுங்கினாங்க என்ன சமைக்கிறதுக்கு. நாங்களும் ரெண்டு மூணு காயை பிடுங்கிட்டோம். அப்போ வந்து பாருங்க இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லி எப்படி ஃபீலாக இருக்குமாக்கு
ஒரு ஃபீலுமே இல்லை.
ஆ? கனடால இருந்து எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய தோட்டத்தை பார்க்க நல்லா இருக்குதா தங்க இதன்னு சொல்லி அவங்க போட்டிருக்கிறாங்க. நன்றி, அவங்களுக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. இந்தியாவில் பாருங்க, இது வந்து நாங்கள் வந்து போட்டது கிரேப்ஸுக்கு தான் இது போட்டு நாங்கள். பிறகு வந்து கிரேப்ஸ் வந்து நாங்கள் அங்கால நிற்குது. இந்த பக்கம் இப்போ வந்து புடலங்கொடியும் அதோட வந்து பிசுக்கும் வந்து நட்டிருக்கிறோம். பிசுக்கு தான் அங்கால உள்ளது, அது இன்னும் காய்க்க இல்லை.
ஓ, செம்ம நுழம்பப்பா இதுக்குள்ள.
இப்போ வந்து கூடுதலாக நுழம்பா இருக்கு. ஏன்னா அந்த நிறைய இது பயிர் கொடி வந்து முடியும்.
இந்த புல்லு கோதிரியா?
யா, இந்த புல்லு அக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு என்ன இது கௌப்பி எல்லாம் பாருங்க காய்ச்சிட்டுது. என்ன ஐடியா புடுங்க இல்லையா?
நான் ஒன்றும் புடுங்க இல்லை.
ஆ?
இல்லை.
பாருங்க, கௌப்பி எல்லாம் நெத்து பட்டுட்டுது. அதோட வந்து இங்கே வேறு அத்திப்பழம் நல்லா பழுத்துட்டு போடா, கனிஞ்சிட்டுது. அங்கே காட்டம் இருக்கா பாருங்க, நல்லா கனிஞ்சிட்டுது. அப்படியே பழம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆறாவது அத்திப்பழம் ரெண்டு ஒன்று உண்டோ வாங்க. மற்ற நேற்று முந்தின நாள் மழையும் பெய்தபடிய இது எல்லாமே இப்போ பாருங்க செழிப்பாக நிற்குது. இதில் நெத்துகள் எல்லாம் பிடுங்கணும். இதில் பாருங்க பாவக்காய், இதில் ஆப்பிள் மரத்தில் படர்ந்துருக்கு. இந்தியாவில் பாருங்க அத்தி பழம் எல்லாம் பழுத்துட்டுது நல்லா. இங்கே பாருங்க, இதில் ஆட்டுற பாருங்க, மரத்தில் இருக்குது நல்ல பெட்டி அத்தி பழம். இங்கே பாருங்க எந்த அளவு பெரிய பழம் உண்டு. இங்கே இங்கே பாருங்க, ஒன்று பிடுங்கி சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, கனிஞ்சிட்டு பழம் வந்து கனிஞ்சு அப்படியே சூப்பராக இருக்குது. ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, யாராவது அத்திப்பழம் வேணுமென்னு சொன்னால் வாங்க, ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி சாப்பிடலாம். நல்ல பெரிய அத்திப்பழம். ஓகே, அத்திப்பழம் காய வைக்கணுமென்றதால், ஆனால் மழை பெய்து கொண்டிருக்கிறதால காயம் வைக்கிறாது. இப்போ நேற்று முந்தினா பழம், இப்போ மழை பெய்யுது.
எப்படி கீரை போட்ட?
இதில் கீரை போட்டுனாங்க பாருங்க, இப்போ தான் முளைக்குது.
ஏன் ஒரு இடத்தை மட்டும் முளைக்குது? இந்தியால கூட இருந்தாங்க.
இந்தியாவில் வந்து வத்தகப்பழம், வத்தகை இல்லை, இது வெள்ளரி பழம். இதில் வேறங்க அன்றைக்கு வந்து எல்லாம் வேலை நடந்து கொண்டிருக்கு. இதில் கரையில் அந்த இது நின்றது என்ன டாசவள்ளி. அப்போ அதை வந்து இதில் படர விட்டுருக்கு செய்திருக்கோம் பாருங்க.
இதுல காய் வர பண்றாங்க பாப்போம்.
இங்கே பாருங்க, இதில் இருக்குது. இன்றைக்கு வந்து ஃபுல்லாக எல்லாம் தோட்டத்தை வந்து மறுசீரமைச்சு வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கு.
இதுக்கு ஏதாவது
இதில் பிரண்டம் தண்டனை, இதுதான் பிரண்டம் தண்டு.
இப்போ படர்றாரு.
ஏன் இப்போ இது ஸ்ரீலங்காலேருந்து தான் கொண்டு வந்தோம் நாங்கள். இதில் நட்டுருக்கோம் பாருங்க, பிரண்டம் தண்டு இதுதான்.
கருவேப்பிலை களைச்சிட்டேன்.
பழச்சிட்டேன். இதில் புளோரிடாவிலேருந்து ஃப்ரெண்ட் தான் கொண்டு வந்து அப்போ நட்டு விட்டு நாங்கள் வந்துட்டது. கருவேப்பு தொலைச்சிட்டுது. இது வந்து எங்களுடைய கருவேப்பு மரம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் அந்த கோழியாஸ் நிற்குது என்ன கோழியாஸ். மற்ற இது வந்து துளசி மரம். இந்த மல்லிகை வந்து 5-6 வருஷம் இருக்கு பண்ண வேண்டி.
7 வருஷம்.
7 வருஷம் பாருங்க இந்த மல்லிகை. அப்படியே நாங்கள் விண்டருக்கு வந்து தூக்கி பேஸ்மெண்ட்டுக்கு வச்சு விட்டா இருக்கும். ப்ளஸ்
கொஞ்சம் பெரிய சாடியில வைக்கணும். அந்த சாடியிலேயே அப்படியே வச்சபடியா அது வளருது.
உதன்ன ஒரு மரம்.
இதுக்கும் ஒரு பூக்கண்டு மரம் தான் இந்த.
அந்த வடிவான பூ மரம் உண்டு. அப்போ அதை முன்னுக்கு நட போகிறீங்க.
இது பதி வச்சு நான் தழைச்சிட்டேன்.
ம்.
ஒரே
இது இப்போ லாஸ்ட் இயரே வந்து தழைச்சிட்டேன் நான். இந்த முறை நடுறேன்.
இதுல ஒரு மணி பிளான்ட் இருக்கு சும்மா.
ஆனால் இது வந்து சம்மருக்கு போயிட்டு விண்டருக்கு தான் பட்டுட்டு அப்படியே சம்மருக்கு திருப்பம் வரும்.
இது வந்து துளசி. துளசி வந்து வீட்டுக்கு முன்னுக்கு வைக்கணும்.
இது தானாக தானே விழுந்து முளைச்சேன்னு.
இது வந்து விதை எடுத்து போன வருஷம் இதுக்குள்ள போட்டு விட்டேன்.
ஓ.
இப்படி இப்படி இங்க பாருங்க, செத்த விதை இருக்குது. இதை அப்படியே போட்டு விட்டா இந்த வருஷம் இப்படியே இருப்பேன். பிறகு விண்டருக்கு செத்திரும் எல்லாம். பிறகு சம்மர் வரைக்குள்ள முழு பேரும் அப்படியே வளரும்.
குருவி சத்தம் கேட்குது, குருவி நிற்குது.
சாப்பாடு போடுறபடியா கழிஞ்ச கூட.
பாருங்க குருவி.
ஸ்ரீலங்கால கோழியா.
இங்கே.
செமையா வரும். எனக்கு சரியான விருப்பம். போன ஞாபகம் இருக்கு எங்களை வீட்டை போய்.
இது நுள்ளி. ம். இதை நுள்ளி நுள்ளி ஊண்டி விட்டா வரும். நாங்கள் டைம் இல்லாதபடியா. குருவி எங்கே கத்துது? இதில் கொய்யா மரம் நிறைய நான் நட்டு இன்னும் காய்க்கல, பார்ப்போம்.
கொஞ்சம் டேக் கேர் பண்ற காணாதா?
என்ன தெரியல. மண்ணே போடாதபடியா.
இது வந்து என்ன இப்போ புளோரிடா மாதிரி வெதரண்டா ஒருக்கா நட்டுவிட்டா எல்லாமே இருக்கும். இது விண்டருக்கெல்லாம் பற்றும் இல்லையோ?
நான் எல்லாம் பட்டு போயிடும். அப்புறம் என்ன செய்யறது?
இப்போ ஸ்ரீலங்கன் வெதர் மாதிரி தான் புளோரிடாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இப்போ அங்கே எல்லாம் ஒருக்கு
ஆனா நான் புளோரிடாவில இருந்திருந்தா எங்கட விட்டு எல்லாம்
மாதுளையிலேருந்து எல்லாம்
ஏன் நெல்லி கூட கொண்டு வந்து நட்டிருப்பேன் நான். நெல்லி மரத்துல இருந்த எல்லாமே அங்க நாங்க ஒரு வீட்டை பாத்துறாங்க இல்ல, என்ன மரம் அது?
ஈரப்பிளாக்கு.
ஈரப்பிளாக்காயும் என்ன உண்டு?
அவக்கோடை.
அவக்கடை இல்ல.
அவக்கோடை, ஈரப்பிளாக்கா, தோட மரம், மற்றது மாமரம், புளிமதுரங்காய்.
என்னண்டு புளிமதுரங்க புளிமதுரம்
புளிமதுரங்காய் இப்போ ஸ்ரீலங்காலே இல்லையே. யாராவது ஸ்ரீலங்காவில் உங்களோட வீட்டை இருக்குண்டா கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் இல்லை இங்க என்னண்டு இருக்கும் புளிமதுரங்காய் மாதிரி? நீங்கள் ஒரு கிளாஸ் பும்பிளிக்கா செம்மா குட்டி.
பிலிம்பி பிம்பிளியோ பிலிம்பிக்காண்ட யாராவது நீங்கள் ஸ்ரீலங்காவில் பார்க்குறீங்கண்டா, நாங்கள் லாஸ்ட் இயர் வந்த மட்டும் புளிமதுரங்காய் தேடி திரிஞ்சு நாங்கள் வேண்டுறதுக்கு ஒரு இடத்துலையுமே கிடைக்கல.
இங்க சரியான விலை புளிமதுரங்காய்
யா, இங்கே அமெரிக்காவில் வாங்கலாம், ஸ்ரீலங்காவில் தான் இப்போ வாங்கலாம் புளிமதுரங்காய். அங்கே யாராவது உங்களை விட்ட இருக்குன்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இருக்குது. எல்லாம் முந்தி இருந்தெல்லாம் வெட்டி எறிஞ்சிட்டாங்க.
ம்.
ஓகே,
ஏண்டா அது இப்போ இல்லாமலே போயிட்டு அந்த இது. அது யாரும் உங்கள் வீடுகளில் இருந்தால் சொல்லுங்கள்.
வைக்கிற கள்ளி சப்பாத்தி கள்ளி கள்ளி என்ற பேர் தான் இவருக்கு பேர்.
எது? யா, இது வந்து நாவருக்குன்னு சொல்லி வைக்கிறேன். மற்ற எங்களுடைய இது தோட்டக்காரனுக்கு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் என்ன.
எல்லாத்தையுமே டெக்கரேட் பண்ண
பாருங்கள், இதில் எங்களுடைய தோட்டத்துக்கு இது இதுக்கு மேலே என்ன வெள்ளரி பழம் வச்சிருக்குது.
அது ஒரு பழம்.
தலையில் வேறங்க, கையில் வந்து கத்தரிக்கோலம் வச்சுக்கொண்டு ஆளுக்கு முகமெல்ல ரெண்டு எல்லாமே சுண்ணாம்பு அடிக்கணும். இதான் எங்களுடைய தோட்டத்து காவல்காரன். இது இன்றைக்கு வந்து வெள்ளரி பழம் பிடுங்கினா தலையில் வச்சிருக்கு, காவை கொண்டு வலிக்கிறார் இங்கே தோட்டத்துக்கு வரைய. அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, டெக்கரேட் பண்ணணும்.
லெமன் கிராஸ் எப்படி வந்துட்டு நீங்க புடுங்க பேசுங்க.
ஆ, லெமன் கிராஸ். ஆனால் நீர் வாங்கி கொண்டு வந்த நீர்
ஒரு நாளைக்கு டீ குடிச்ச. ஓகே, பின்னரத்துக்கு லெமன் கிராஸ்ல டீ கொண்டு போகும்.
இன்றைக்கு வந்து எங்களை விட்ட விருந்து காக்கள் வராங்க. விருந்துக்கா எங்களை விட்ட
உங்களோட ஃப்ரெண்டு தான் வார. அப்புறம் என்ன?
உமக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? உமக்கு தான் ஹோல் பண்ணி சொன்ன வாரேன்னு சொல்லி.
ஓ, அவங்களுக்கு இன்றைக்கு புடலங்காய் கொடுக்க போறேன்.
இன்றைக்கு வந்து புடலங்காய் அறுவடை செய்து 2-3 ஃபேமிலி கொடுக்க போகிறோம். பார்த்துருப்பீங்க எங்களை விட்ட ஏற்கனவே வந்து நான் லண்டன் பிரான்ஸுக்கே எங்களோட புடலங்காய் போயிட்டு தெரியுமா?
நேற்று ஒரு குட்டி ஒன்று இது இருந்ததல்லோ, குட்டியா ஒன்று இருந்தது நேற்று வெள்ளரி பழம். அதை கொண்டு போய் வேலை செய்யற இடத்துல வேலை செய்யற அவங்களுக்கு கொடுத்துட்டு
ஏ ஓகே, அதோட வந்து எங்கள் மேலே ஒரு வெள்ளரி பழம் பிடுங்கி வச்சுக்கிறோம். அந்த வீடியோவை நாங்கள் ஆட் பண்ணி விட்றோம்.
அவையிடம் ஸ்ரீலங்கால சாப்பிட கொடுத்த உடனே வச்ச சந்தோஷம் பண்ணா தாங்க முடியாத சந்தோஷம் அவருக்கு. ஸ்ரீலங்கால சாப்பிட்டதுக்கு இங்க வந்து சின்னடையா தாங்க சீனி போட்டெல்லாம் சாப்பிட்டதுன்னு சொல்லி அந்த அதை பார்த்தோன்னா பழைய கதையெல்லாம் சொல்லி வச்சுட்டாரு.
ஆனால் புடலங்காயும் வந்து இங்கே கன பேருக்கு விருப்பம் இல்லை. ப்ரைஸ் இது நாங்கள் மார்க்கெட்டில் வாங்குகிற புடலங்காய் அந்த பண்டி புடல் தானே, பண்டி புடலங்காய்ன்னு சொல்கிற கட்டக்காய்.
கட்டப்படலாங்க ஐயா. இது சரியான பெருசு.
இது வந்து பெருசு. இது வந்து ஸ்ரீலங்கா இந்தியாவில் கூடுதலாக இருக்குதுன்னு.
ஆனா நாங்கள் என்னதுக்காகண்டா விருப்பம்டா ஒரு மருந்து கூட அடிக்கல. அதால
முற்று முழுதாக வந்து இது இயற்கை முறையிலான் செய்கிறோம். எதுவித ரசாயன உரமோ ஒன்றும் இல்லை.
ஆனா இந்த முருங்கை ஆறு உங்களோட கங்காண்ட சொன்னவர் இல்லை, இங்க முருங்கைக்காய் காய்ச்சிருக்காங்க. ஆனா காய்க்கிறேன்னா இந்த முருங்கை காய்க்கணும். இப்போ மூணு வருஷத்துக்கு
இது வந்து காய்க்காது. நாங்கள் வேணுமெண்டா முருங்கையில் எதுவும் சூப்பு எதுவும் போய் கேட்க பிடுங்கி போடல.
இது வந்து என்னன்னு தெரியுமா?
இதான் முடக்கத்தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது லாஸ்ட் இயர் நாங்கள் 2 இயர்ஸுக்கு முதல் கொண்டு வந்து போட்டோம். நாங்கள் வீதை வந்த ஸ்ரீலங்காவில தான் கொண்டு வந்தது. ஆனால் லாஸ்ட் நான் இது தானாயே வந்துட்டேன் இந்த முறை.
இந்த முறை முளைச்சதண்டா எல்லா இடமும் முளைக்க வலிக்கிட்டுது இந்த விதை வர.
முடக்கத்தான். நீங்கள் இது வந்து அந்த இது ரசம் வைக்கிறதுக்கு நல்லது. யாருக்கு அது வேணுமெண்டா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மற்ற முடக்கத்தானே வந்து வீடியோ பாக்குறாங்க சொல்லுங்க, வேற என்னத்துக்காக இந்த முடக்கத்தான் கூட யூஸ் பண்றேன்.
இல்லாட்டி இதுதான் முடக்கத்தான் பாருங்கள். இது என்னென்னத்துக்கு நல்லது என்ன மாதிரி என்று சொல்லுங்கள் கொமெண்ட்ஸில்.
இதுதான் விதை.
யாராவது பாருங்கள்.
இதுண்டு
இதன் விதை வந்து கருத்து சின்ன கொட்டும்.
இது குண்டுமணி வந்து சிவப்பையும் வெள்ளையும் இருக்குமல்லோ. இது பாருங்க கருப்பும் வெள்ளை.
வெள்ளையும் கருப்பு
இதை நான் என்ன செய்வேன்டா அப்படி கீழே போட்டு விடுவேன்.
ஒரு தானாக கிடந்துட்டு முளைக்கும். ஆனால் விதையை எடுத்து வைக்கணும்.
அது முளைச்சிட்டு
ஆனால் அந்த வண்டு வழியில் போன முறை நட்ட நீர் பிறகு வேற இல்லை.
இந்த முறை இல்லை. நான் பாசல் அம்மா போட சொன்ன பாசல்ல இல்லைண்டா பாசல்ல வந்து விதைகள் அனுப்பிடாதான்.
நாங்கள் லக்கேஜில் சொன்னால் அடுத்து போட்டு கொண்டு வரலாம்.
விதைகளை கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. பாசல்ல வந்து விதை போடலாதான்.
இதில் பைத்த கவுப்பி கொட்டை இருக்குல்லோ, கவுப்பி கொட்டை இதில் நிலத்தில் விழுந்துருக்கு. இதில் வர முடியும் முளைச்சி நிற்கிஞ்சு. ரெண்டு பைத்த கவுப்பி இது வந்து முளைச்சிருக்கு. இல்லை நேற்று நல்ல மழை அட்டி ஊற்றுனா வேறங்க அப்படியே வெள்ளம் மூடி இருக்குது.
எனக்கு வந்து மழை பெய்ய பெய்ய வேலை செய்யற இடத்துல செம ஹாப்பி.
ஏ
போடுறதுக்கு தண்ணி வந்து மழை மழை எல்லாம் வந்துருமாண்டா ஆசைதான்.
யா கிழமையில ஒரு கலையடி மாதத்தில் 2-3 வாரம் பெய்தா காணுமேனு நல்லா இருக்குது தோட்டத்துக்கு வந்து.
நல்ல அந்த பூச்சிகளை எல்லாம் அடிச்சு கொண்டு போயிடும். சந்தோஷமா.
இதில் தேசி நிற்குது. ஐடியா காணும் இல்லை இந்த காய்க்கிற ஐடியா. இது 2 வருஷம். இது வந்து தேசி பழம் வாங்கினாங்க, சாப்பிட்டு சும்மா போட்டு விட்டு சும்மா வந்து நிற்குது. பெருசாக வந்துட்டே காய்க்கல.
ஓகே, இருந்தா பார்த்தேன்.
ஓகே, இதுதான் எங்களுடைய கறிவேப்பிலை மரம்.
எத்தனை பாத்தீங்க?
ஓகே, அப்போ நாங்கள் இனி முன்னுக்கு போக போகிறோம். முன்னுக்கு எப்படி இருக்குது என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு போய் பார்ப்போம். என்ன இப்போ முன்னுக்கு நட போகிற?
இதுகளெல்லாம் தூக்கிட்டு போகுது.
ஓகே, வலிக்கிட்டாங்க. தோட்ட பயிற்சிக்கு மம்பட்டியும் கொண்டு கையில் இதை கொண்டு போகுதா. எங்கே போகின்றீர் மம்பட்டியுடன்?
இல்லை கூப்பிட்டு
ஓகே, அப்போ முன்னுக்கு வந்து பூக்கடை நட போகிறோம். முன்னுக்கு அந்த இதெல்லாம் நல்லா வந்துட்டு தெரியுமா, சீனி ஆசி எல்லாம். எங்களுடைய வீட்டு முன்னுக்கு வாழையும் வந்துட்டு நல்லா. இஞ்சால பாருங்க, இது மணிவாழை, அது மணிவாழை.
எதுல நடுறது வாழ்வு?
இதில் வந்து பாருங்க சீனியாசி.
இதுக்குள்ள மூன்று வேற வேற கலர் நிக்குது.
யா.
அந்த மரத்தை புல்லடி போட்டு நட்டுருவாங்க. இவங்க இந்த வீடு என்ன இப்ப வடிவா இருக்கிற மாதிரி இருக்குது.
இதாண்டா அது வேற ஒரு மாதிரி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி நல்லா வச்சிருக்காங்க.
முன் வீட்டுக்காரங்க வெட்டுறது மட்டும் இல்லை. ஆனா இன்றைக்கு நல்ல வடிவா இருக்கு. அந்த மரத்தை இப்படி தானப்பா சேவ் பண்ணி விடணும். அந்த மரத்தை இப்படி நிறைய கட்டோட விடக்கூடாது.
இதுதான் எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு பாருங்க, இது நட்டுருக்கோம் சீனியாசி. எப்படி இருக்குன்னு பாருங்க.
நாளைக்கே நான் இருக்கா மழையில அடிக்க புல்லு வெட்டிக்கிறோம்.
ஓகே,
எங்க நடுறேன்னு சொல்லுங்க.
இதில் என்ன முன்னுக்கு நடுமே, இது சீனியாசி எல்லாம் பிடுங்கத்தானே
சீனியாசிக்கே இதுக்கு நட்டு என்ன திட்டம் செய்கிறது?
நட இல்லையா? ஓகே, இப்போ நாங்கள் எதில் என்ன நடத்துகிறோம்னு பார்த்துட்டு நடுவோம். இதில் முன்னுக்கு மரங்கள் நட்டாத பூக்கு இல்லை என்ன சார்?
அதான் தண்ணியல் விட்டா பூக்கும் அது.
அதில் பாருங்க, அவர் முன்னுக்கு செவ்வரத்தை நட்டுக்கிறார், பூத்துருக்கு.
இந்த முறை 4 விதமான சொவ்வரத்தை வாங்கி வச்சிருக்கா.
ஆ,
நானும் சொவ்வரத்தை இனி உற்பத்தி செய்ய போறேன். எல்லாம் இதெல்லாம் பினிஷ் பண்ண.
நீரை வட்டி ரெண்டு போடுது.
சொவ்வரத்தை எங்க போற வெட்டுறதுக்கு? ஸ்ரீலங்கா கோயிலடிக்க போயிருக்க. ஹலோ அக்கா, எனக்கு ஒரு சொவ்வரத்தை இலதாரீங்களே, நான் பதிவு வைக்கிறேன் கண்டு கேட்கறது.
ஓகே, இதுதான் எங்களுடைய வீட்டு முன்னே பாருங்க எப்படி இது சீனியாசி பூத்துருக்கு. ஆனால் இந்த முறை கொஞ்சம் பெருசாக ஓவராக வளர்ந்துட்டு போயிடுக்குன்னு.
நான் நடையில ஒழுங்கா இந்த முறை சீனியாசி.
இதில் வாழைக்குட்டி இது ஸ்ரீலங்கால என்ன கொண்டு வந்தது. இப்போ நட்டுருக்குறோம், அது வந்திருக்கு அங்காலே ஒரு வாழை.
இதுல ஒரு பெருசு சொல்லிட்டு அந்த சொந்த கதை சோக கதையை சொல்றது.
ஓகே, அப்போ நாங்கள் முன்னுக்கு வந்து இதுகளை நட போகிறோம்.
என்ன
முன்னுக்கு என்ன இதில் வீட்டு முன்னுக்கு இது நட போகிறோம் கோழியை.
யா முன்னுக்கு தான் நட போற நடு. இன்றைக்கு எவ்வளவு ஆழத்துக்கு
இதில் புல்லு வெட்டுறாங்க.
இந்த மழைக்குள்ள இதுல ரோஸ் ஒன்று நட்டுனாங்க.
ஓகே,
இதை பிரட்டி எரிக்க போறோம். கனகாலம் ஆச்சுன்னா இப்ப முதல் முதல் வாங்கின ரோஸ்
இதுதான் முதல் முதல். இதில் ஒரு 7-8 அடி ரோஸா வந்து ஹோம் டிப்போட்டில் போய் வேண்டி கொண்டு வந்து நட்டுனாங்க.
இது கடையில வாங்கினதோ இல்லையே? இது பதி வச்ச, இது பதி வச்ச ரோஸ்.
ஏன் கடையில் தான். இது வந்து முதல் முறையாக அவங்க பதிவு வச்சு வச்சுருந்தவங்க. அப்போ ஒரு 5 6 கட்டை வந்து வேண்டி கொண்டு வந்துட்டாங்க. இது ஒன்று, இதில் அதுலன்னு சொல்லி மஞ்சள் அதில்.
ரோஸா பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
என்ன ஒவ்வொரு வருஷம் இதை வட்டியிலன்றதான் பெரும்பாடு.
ஓகே, வெட்டிட்டீங்களா?
இவ்வளோ பெரிய அடிக்கண்டு. இதுக்கு வந்து என்ன அந்த மற்ற இது
யா.
இது தாழ்வு ஓகே போல.
அந்த சைட் வேர் வெட்டி எடுக்கணும்.
எந்த சைடு?
கல்லெல்லாம் ஒரு அளவு ஒதுக்கி போட்டு
என்ன ஒதுக்கிட்டு?
இவ்வளவு அந்த பெரிய சாடி கிடக்கு காணும் இவ்வளோ. ஓகே.
அதை வாங்குற இந்த மரம் தான் வைக்க போகிறோம். இது வந்து நல்லா இருக்கும்.
வடிவான பூ பூக்கும். இதுல நான் மூணு, ஒன்று ரெண்டு மூன்று மரம் நட்டிருக்கிறேன் பாருங்க. அந்த மூன்று வேறு வேறு கலர், இது வேறு கலர். வளர்ந்தா தானே அது வடிவு. ஒரு நாளைக்கு வளரும். இவிடத்து கொஞ்சம் கல் இருக்கிறபடியா வளர்ற குறைவா இருக்குது.
கீழே ஓகே, இங்கே நல்ல சொட்டு
உதோக்கே அங்கே அந்த ரெண்டு மரம். ஓகே.
நாக்களை போட்டா கூட தெரியும்.
நக்கலை புழு அந்த வேறு அரைவாசி கிடக்கு கீழே. ஏன் வெட்டலையே? அதை அளவாங்கல குத்தி விடுங்க. இந்த பெரிய வேறு
அது கஷ்டம். அது
வேருக்கு மட்டும் குத்துங்க.
இன்றைக்கு ஒரே மப்பும் பண்றாரு இருக்கு.
மழை இன்றைக்கு போட்டிருக்குது. இப்ப இறங்கும் கொஞ்ச நேரத்தால. அதுக்கிட்ட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடும்.
மழை பெய்ய போகுது, நல்ல மழை. இப்போ 2 நாளாக ஒரே மழை தான்.
நல்லா வெயிலுண்டா தாங்க முடியும். முன்னுக்கு வந்து இந்த குருவி வந்து அதை சாப்பிட்டுருக்கோம் காய வச்சது. ஓகே, நடுங்க நீ. ஏன் அப்ப இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
எல்லாம் வேற
எல்லா மரத்திட்ட வேறு முண்டடி முண்டடியா கிடக்கு. சிலதுகளுக்கு வேலை செய்யறதே
நிறைய இதுக்குள்ள நிறைய பேர் கொடுக்குது. கொஞ்சம் நிறைய எவ்வளோ கிடக்கு. குட்டி குட்டி வேர். இதில் அந்த ரோசா மரம் தான் வேர் கூட.
ஒரு மணி தேலமா
மண் கொண்டு வந்து அதிலே தாத்திரம் கூட.
மண் அங்க இல்ல.
அதில் கரெக்டாக வந்து
கல்லுகளை எடுத்து வெளியில போடுங்க. அது பாதுகாப்பா எடுக்கணுமே. அதுக்கு இது அதாவது அந்த பிசைஞ்செடுத்து உடைச்சிட்டு முடிஞ்ச என்ன அந்த அங்க இப்படியே அதை பிடிச்சி அமர்த்தக்கூடாது.
லைட்டாக மருந்து.
ஓகே, மண்ணை கொண்டு வந்து போட்டா சரி.
அப்போ இந்தியாவில் வந்து இந்த ரோஸா அதுகளெல்லாம் வெட்டி வெட்டி க்ளீன் பண்ணி கொண்டிருக்கோம்.
முடியல உண்மையா.
இன்றைக்கு ஒரு நாள் லீவு, வீட்டை இருக்க சொன்னால் நீர் என்ன வேலை செய்ய போறேன்னு செய்யுது.
அப்ப இதான்.
இந்த கனடால இருந்த ஒரு போயரால் இன்னும் இது போடுறது தெரியுமா? தமிழாக்கள் வீட்டை இருக்காதீங்க, வேலையை போங்க, வேலையை செய்யுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்கன்ற மாதிரி நீரும் வந்து இப்படி சொல்லுங்க. தமிழாக்கள் தோட்டத்தை செய்யுங்க, பூங்காண்டு வராங்க, எக்ஸசைஸ் செய்யுங்க.
அவர் இப்ப ட்ரைனிங்
Yeah.
எனக்கு அவர் சொல்றது
மற்றது வந்து முதல் வந்து என்ன, நாங்கள் தமிழ் பேக்கு அப்படம் கொண்டு வரோம் அப்படி என்றெல்லாம். இப்போ வந்து இதுதான் ட்ரெண்டிங்.
நம்மள நித்திர கொள்ளாம நடந்து ஓடுங்க, வேலை செய்யுங்க.
எக்ஸசைஸ் செய்யுங்க, அது செய்யுங்க, இது செய்யுங்க. ஆனால் நல்ல கருத்துக்களை வரவேற்கத்தானே வேணும். ஓகே, அப்போ ரெண்டாயிரம் ஃபுல்லாக இதுதான் சிரமம் தான். இதில் மரமெல்லாம் நட்டுட்டோம். இது நல்ல பூக்க நல்ல வடிவாயிரும். இதை முன்னே சீனியாசி எல்லாம் பிடுங்கணும் என்ன, சீனியாசி மரம் எல்லாம் பிடுங்கணும்.
இப்ப உடுப்பு
கொஞ்ச நாள் Yeah.
நல்ல பூவால தானே இருக்கு.
பாருங்க, இந்த முறை நல்ல பூ பூத்துருக்கு.
அந்த சைடுக்கு நடை இருக்கு. நம்ம ஏனோ தெரியும் என்ன.
இந்தியாவில் பாருங்க, வாழை ஒன்று நட்டுனாங்க. இதில் பெருசாக வந்து இருக்கு. குட்டி போட்டுட்டு இந்த வாழை குட்டி என்ன?
அந்த இது மரப்பட்ட கத்தி கொண்டு போய்.
மரம் பெற்றா கொடுத்தாச்சு. ஓகே, அப்போ ரெண்டா இதுதான் சிரமதான். பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கு என்ன மாதிரி என்ன சொல்லுங்க. செய்ய போகிறீங்க? கோழியாசோட நிற்குது.
கோழியாஸ் வந்து விதை இருக்குதானே?
ஆ.
விதை வாங்கி தான்
கோழியாசம். இது ஸ்ரீலங்கால அப்படியே இதாண்டிட்டு மேலால நுள்ளிட்டு.
எங்கட வீட்டை நிறைய எனக்கு.
நிக்கோ.
ஏன் நீங்க மறந்துட்டீங்களா? போன வருஷம் நான் போய் நடையிலையா வீட்டை இது?
ஓ, இப்போ நிற்கிறேன்டா இருக்கு.
வீட்டை நிக்கு.
இது வந்து அங்கே வந்து நிற்க படாதாங்க.
ஏன், தொடர்ந்து கேட்க.
ஆனா இதுல நாலஞ்சு வெரைட்டி இருக்கு தெரியும்.
நிறைய இருக்கு. முந்தி நான் எல்லா வெரைட்டியில நட்டு போட்டு ரெண்டு வரிச்சு எடுத்து வரிச்சு அந்த தடி மாதிரி நீட்டு எடுத்து அப்படியே வேலி மாதிரி ரெண்டு பக்கம் கட்டி விடுவேன். இப்படி நிற்கும். பிறகு மேலால பிடிச்சி இப்படி கட்டி விடுவேன்.
இப்போ வரிச்சண்டா கன பேருக்கு தெரியாம இருக்கும். என்ன மாதிரி வரிச்சண்டா நீட்டு தடியத்தான் வரிச்சன்றது.
எங்கிட்ட இடத்துல வரிச்சண்டா நீட்டு தடிக்க வரிச்சன்று. கால் சரியா உழையுது முழங்கால்.
நடுமன் மற்றது.
இது வேற நம்பர், இது வெள்ளை. பச்சை.
எல்லாம் மிக்ஸ் பண்ணின ஒன்று தான்.
இது வந்து ஓ, இது மூன்றும் வேற வேற. நான் இதுல வேற, இது வேற, இது வேற.
இதுலயும் குத்துனீங்களா?
ஐயா, நீ நேட்டுக்கு மட்டும் நட்டு.
பாடி கண்டிஷன் வெரி பேட்டா இருக்குது.
இதில் பாருங்க, கல் கிடந்தது எல்லாம் பொறுக்கி எடுக்க வேண்டியதாக இருக்கு.
ஓ, இதில் நடையில
இதில் அந்த கீழே அந்த இதை விரிக்க வைக்க அந்த வெட்டிட்டு நடுல. இதில் ஃபுல்லாக நட்டையாச்சு கோழியாசு. ஓகே, தண்ணியை விட்டுட்டு புடலங்காய் வெட்ட போகிறீங்க. ஓகே, புடலங்காய் வெட்டிட்டு இன்றைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களை கொடுக்க போகிறோம்.
அவர் நெடுகலம் இதிலான் இருப்பார்.
இதுதான் இருக்கு.
நான்
துளசியும் இருக்காதையும் கொண்டு வந்து வைக்கணும்.
துளசியை நான் மேல் படியில வைக்கிறேன்.
அழைக்க விடாத சாரி. ஓகே, அப்போ நாங்கள் இனி புடலங்காய் போட போகிறோம். இதே வந்து என்ன பேர்?
நான் அவருக்கு வைக்கிறேன்றாங்களே நடுவர்.
நாவருக்கு வைக்கிறது. ஓகே, இதில் கோழியாஸ் நாங்கள் அதை மல்லிகை அங்கே இதெல்லாம் பத்தாச்சு. ஓகே, அப்போ நாங்கள் இனி போய் புடலங்காய் வைக்கணும்.
இதை
இதெல்லாம் கொண்டு வாங்க, நான் குட்டி வேண்டாம்.
குப்பையெல்லாம் அள்ளி விடத்தை க்ளீன் பண்ணிட்டு தானே போகணும்.
ஓகே, இதில் புல்லுகள் எல்லாத்தையும் அள்ளி பேக்கில் அள்ளி போட்டுட்ருக்கேன். உள்ளுக்கு போட இல்லையா பேக்குக்குள்ளே?
நான் அங்கே பின்னே கொண்டு போறேன். சரி, கொண்டு எடுத்துட்டு வாங்க.
ஓகே, நாங்கள் இனி போய் புடலங்காயை வெட்டுவோம்.
ஒரே புடலங்க வெட்டுறதுலயே குறியா இருந்தோம். நீங்கள் இது தலைக்கே இல்லை.
நல்லா வந்தோன் இருக்கு.
எப்படி வந்ததை நீ எப்படி ஆக்கிட்டாய்?
ஓகே, இப்போ எங்கே உண்டு அது போட போகுது?
எங்க போடுற வளமையான இடத்து
ஓகே, அப்போ போட்டு இன்றைக்கு வந்து தோட்டத்தில் பயங்கர வேலை தான் கிடக்கு. இதில் ரோஸா இது வெட்டினாக்கா அதை பீஸ் பீஸ் ஆக்கிட்டு அதை அப்படியே முள்ள இல்லை, இது முள்ளண்டபடியாக கொண்டு இரண்டணும்.
களைப்பா இருக்குது. ஒரு பழம் சாப்பிட்டு போறேன்.
களைப்பா தோட்டத்தில் களைப்பா. நான் வேலை விட்டு வந்து சரியோ, வேலை விட்டு வரக்கு நல்ல ஒரு பசி ஒன்று வரும் தானே. பசிக்கு வந்து உடனே என்ன செய்வேன்டா வருவேன். இதில் பார்ப்பேன், இங்கே நல்ல பழங்கள் இப்படி இருக்கும். அப்படியே பிடுங்கிட்டு அப்படியே பிடுங்குவேன். பிடுங்கிட்டு நல்லா தண்டிட்டு இப்படி வந்து பாருங்க, சரிதா? நல்லா இருக்கும்.
வேற லெவல் டேஸ்ட். எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
ஆ, எனக்கு இன்னும் மாதிரி பழம் பிடிங்கி தான் இருக்கா?
ம்,
இந்த இதாக பிடிங்கி தரேன். அந்த பாருங்க, அதில் பூச்சி இருக்குது.
அது நல்லா இருக்குமே.
ஓ சரிதான். பாருங்க, பாப்போம் சாப்பிட்டு வா எப்படி இருக்குன்னு. பூச்சி இருக்கல, பூச்சி வந்து அந்த இதில் பழத்தில் அந்த டேஸ்ட்டுக்கு வந்து இருந்தவர். இதில் பாருங்க, இது ஒப்பு இருக்கணும் அப்படி வந்து பாருங்க,
அப்படி இருக்கிற பழம் நல்லா இல்ல.
வேற லெவல் டேஸ்ட்.
கடிக்கும் பண்றதுக்காகவே வேற பையன் செஞ்சாரு.
பழம் பண்டா பழம் தான்.
எல்லாமே கொட்டிட்டுன்னா நிறைய.
மழைக்கு வந்து கொட்டிடுச்சு.
ஆனா முதல் நிறைய இருந்தது.
ஓகே, எப்படி இருக்கு பழம்? உங்க காட்டும் பாப்போம். இது வந்து ஒரு நல்ல அந்த கனியா இல்லை,
பழக்கையில லைட்டான.
கனியா இல்லை, ஆனால் நல்லா இருக்கும். முதலையும் பழுத்துட்டேன்னு.
ஆனா காயா இருக்கு பார்க்க நல்லா
ஆனால் உதர் பழுத்துட்டு போகிறடா பிடுங்க.
இல்ல.
காயா இருக்கு. இதுதான் இப்போ தான் காய்க்குது பாருங்க, நல்ல காய்.
இது வந்து வேற கலரா இருக்கு.
இது வந்து சிவப்பு. ஓகே பாருங்க, புடலங்காய் பார்த்து கொண்டு இருக்கணும் பாருங்க. இந்த புடலங்காய் பாருங்க, எந்த அளவு நீட்டுனாங்க அது தொங்க.
இதா இருக்கு குக்கா கங்காணிக்கா.
இல்லையா?
அங்க உடைச்சுட்டேன்.
ஏன் அது பிரச்சனை இல்லை இல்லையா?
நான் 2 கறி வச்சுட்டேன்.
ரெண்டு வச்சுட்டீங்க.
ஓ 2 புடுங்கிட்டேன். இதோட 4. இங்க பாருங்க என்ன அளவு, என்ன விட கொஞ்சம் இதுல அடியில முறிஞ்சிட்டு கொஞ்சம்.
ம், இந்த பின்னுக்கு நிற்கிறோம் மழை வரும் அங்கே அந்த தொங்கலை.
யா இதே ஒன்று கங்காண்ணைக்கு ஒன்று கூட எனக்கு.
ம், இது அந்த ஃப்ரெண்ட் அவனுக்கு சின்ன பிள்ளைங்க காணும்.
இது ஓகே.
உதவு ஓகே அவனுக்கு.
முத்திட்டோம் இது இல்லையே.
ஏன் அது பிஞ்சு தான் நல்லா இருக்கும் கரைக்கு பிடுங்கும்.
ஓகேயா?
இது வந்து எங்களுடைய அக்கா வைக்கி அவைகளுக்கு பெருசு ஒரு ஆள் என்ற உயரத்துக்கு பிடுங்குறோம். உம்மோட நிலத்தில் அப்படியே வச்சுட்டு அப்படியே நெல்லும் பார்ப்போம். எந்த அளவு நிலத்தில் அப்படியே புடலங்காய் வை. ஏன் பாரு நெல்லும்
என்ன அளவு?
பாருங்க, செட்டியாக ஒரு ஆள் அளவு உயரம்.
5 அடியும் 4 அங்குலமும் இருக்குது இது.
எந்த பெரிய புடலங்காண்டு. ஆனால் இது இன்னும் முத்தும் விட்டா.
யா
ஓகே, இதோட வந்து நாங்கள் அப்புறம் லண்டன் பிரான்ஸ் போயிட்டு அதோட எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெக்கமெண்டே கொடுத்துட்டோம். இதோட சரி. இனி வந்து எங்களோட மலிந்தன்னு சொல்லி அவர் எங்களோட ஃப்ரெண்ட் சப்ஸ்கிரைபர் தான், அவருக்கும் ஒரு புடலங்க அது முத்த தயனி கொடுக்கணும்.
இல்ல இன்னொரு ஆளுக்கு சிங்களாங்குல ஒரு ஆள் இருக்கிறார். அவருக்கு ஒரு புடலங்கா.
ஓகே, ஓகே, அப்போ இந்த தோட்டத்தில் வந்து கடுமையான வேலை. அப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு அப்போ நாங்கள் இனி மதியத்துக்கு சமைக்க போகிறோம். இன்றைக்கு வந்து மரக்கறி சாப்பாடு இல்லை, மச்சம் தான் சமைக்க போகிறோம். ஓகே ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம்.
அறுவடை.
காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய் பாய் சொல்லிடு.
பாய்.